Hi Ramesh வாங்க.
வயசு டிவி சவுண்டை கம்மி பண்ணலாம் கதவாட. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அக்கா எத்தனை மாதம் அக்கா? ஒம்பது பிறக்க போகுது, எட்டு முடிய போகுது. இந்த வாரத்தில் எட்டு முடியுது. முடிஞ்சிட்டு திங்கக்கிழமையோட முடியுது எட்டாவது மாதம் முடிஞ்சிட்டு ஒம்பது பிறக்குது. ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலைல லைவ் போட்டேன்னா ஆடியன்ஸே வரல. சரி அதான் இப்போ சமையல் பண்ண போகிறேன். சரி கொஞ்சம் கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம் அப்படின்ட்டு வந்தேன்ப்பா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மாடசாமி ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் என்ன சமையல் பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் காலைல லைவ் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. தூங்கி எழுந்திரிச்சாச்சு. அக்கா நீங்க எப்படி இவ்வளவு தைரியமா இருக்கீங்க யூடியூப்ல? வேற என்ன செய்ய? சேவியர் அண்ணா வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? அக்கா எனக்கு தென்காசி தான். லைக் போட்டேன் அக்கா. மாடசாமி ரொம்ப நன்றி. இங்க என்னப்பா தைரியம் சொல்லுங்க பாப்போம். எனக்கு லைவ் போட பயமா இருக்கு அக்கா, பேடு கமாண்டு வருவதை பார்த்தால். அப்படியா? எல்லாத்துக்கும் வரதான் செய்யுது, என்ன செய்ய? சொம்பு எடுத்துட்டு வந்தாச்சு, அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. யூடியூப் வீடியோ போ வியூஸ் வீடியோ போடுங்க. கண்டிப்பா போடுவோம்ப்பா. எனக்கே என்னன்னு தெரியல, லைவ் ரெண்டு நாளா போகவே இல்லை, ஏனே தெரியல.
நான் யோசிச்சுட்டேன் வாங்க. காலையில
நம்ம யூடியூபே நம்மளுக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. அது எதுக்கு யூடியூப்ல வீடியோ கஷ்டப்பட்டு போடணுமேனு தான் போடுறதே இல்லை. இல்லைன்னா வீடியோ எல்லாம் போட்டுட்டு தான் கவன் கண்டினியூவாக ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போட்டுக்கிட்டு இருப்பேன். கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி ரெகுலராக போட்டுட்டு இருந்தேன். கன்சீவ் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கூட ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அது கூட இல்லாமல் ஆயிடுச்சு. கிளம்பியாச்சா? எங்க கிளம்பியாச்சு? சேவியர் என்ன கிளம்பிட்டாங்களாம்.
நான் யோசி-
அதை லைட்டா அரைச்சிட்டு வந்தேன். அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் பேசுவோம்.
அம்மா நான்
போய் குளிக்கன்னா குளிங்க. டிவி அமர்த்தி கொடு.
என்னோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் சூப்பர். ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணாமே லைவ்ல வந்துட்டேன். இல்லைன்னா கூட அதில் ஆடியன்ஸ் வந்தாங்கன்னா இதில் வருவாங்க. அதை பப்ளிஷ் பண்ணாமே இந்த லைவுக்கு வந்துட்டேன். நான் மறந்துட்டேன். நீங்க எல்லாம் சமையல் முடிச்சாச்சா? சாப்பிட்டாச்சா? நான் நல்லா தூங்கிட்டேன். அரை மணி நேரத்துக்கு மேல நல்லா தூக்கம். ஒரு மணி நேரம் தூக்கம், நல்லா தூக்கம். தூங்கி எழுந்துச்சு பார்த்தா மணி ஆயிடுச்சு. சரி, சா சாதம் காலையிலே வடிச்சு வச்சுட்டேன் நான். குழம்பு மட்டும்தான், புளி குழம்பு தான் அது.
ஹலோ,
இன்னைக்கு வேற வித்தியாசமான குழம்பு இல்லை. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கொஞ்சம் அவரைக்காய் இருந்துச்சு. அதை போட்டு புளி குழம்பு வச்சுட்டு அப்பளம் பொரிக்கணும்.
இது கிடையாதா துவையலு?
பிரண்டை பறிக்கவே இல்லை, வெயில் அடிக்குது பயங்கரமா, அதனால பறிக்கல. சரி, கமாண்டே வரல. ஆல் கமாண்ட், டாப் கமாண்ட் இதே தான் வருது மாத்தி மாத்தி. ஹாய் வேர்ல்டு ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய்ப்பா. கரண்டி இதுலயே வச்சுட்டேன்.
வண்டி வைக்க கட்ட வந்துருச்சு. அன்னைக்கு நாற்று எடுத்துட்டு போட்டு போனாங்களா, வெளில நட்டாங்களா, இன்னைக்கு வைக்க கட்ட வண்டி வந்துருக்கு. ஆ வைக்க கட்ட வண்டி வந்திருக்கு. வைக்க கட்ட தானே. தண்ணியில ஆட்டம் போடக்கூடாது, டக்குன்னு வரணும். நான் லேட்டாகும். என்னாச்சு? ஏன் டிவி எதுக்கு? ஹாய் முத்து, வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மோட்ரு ஓடுது இங்கேயே வீட்டில் வந்துட்டு பம்பு செட் ஓடுது. பசங்களாம் குளிக்க போகிறாங்க. இங்கே வந்தாச்சு. நம்மளுக்கு கருத இருக்க மிஷின் வேற வந்திருக்கா, சரின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. வெளியில் உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருந்தேன்னா பைத்தியம் பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால தான் இங்கே வந்தாச்சு கொஞ்ச நேரம்.
அம்மா ஏதாவது துணி இருக்கா?
ம் யாரு கேட்கா?
நான் தான் துணி
துணி துவைக்கையா?
துணி தான் காண அங்கடக்கா.
அது கைலி சட்டெல்லாம் அழுக்கா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. லாவண்யா வாங்க, எப்படி இருக்கீங்க? வேண்டாம், நீ உன்னோட ட்ரெஸ்ஸை துவைச்சிட்டு குளிச்சுட்டு வாங்க. சோப்பு இருக்குல்ல, துணி சோப்பு, அது உங்க நீங்கள் போட்டுக்க ட்ரெஸ்ஸை மட்டும் துவைச்சிட்டு குளிச்சுட்டு வாங்க. லாவண்யா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போடுங்கப்பா. வர்றவங்கனாலும் லைக்கை போடுங்க. ஒரு ஒரு லைக் போடுறதுக்கு என்ன வந்துட போகுது? ஒரு லைக்கை போட்டு விடுங்க.
Video இருந்தாதான் வியூஸ் போகுமா? யாருக்குப்பா இப்போ வீடியோலாம் வியூஸே போக மாட்டேங்குது, என்ன செய்ய? நானே அதனால தான் வீடியோ போடுறதில்ல சுத்தமாக. நல்லா இருக்கேன் லாவணி. லைவ் போட்டால் எம்பி நிறைய தேவைப்படுமா? தேவைப்படாதுக்கா. ஷார்ட்ஸுக்கும் தேவை கிடையாது, லைவுக்கும் தேவை கிடையாது. இப்போ லைவை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒன் ஹவர் போடுறீங்க அப்படின்னா அதுக்கடுத்து டன்னு கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் வந்துட்டு வீடியோவுக்கு வந்துட்டு தனியாக எடிட் பண்ணணும், அப்புறம் அப்லோடு பண்ணணும், இதெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய ஒர்க் இருக்கும். லைவ் வீடியோவோட லைவுக்கு கம்மி. நம்மளுக்கு வரதே ஒரு ஆடியன்ஸ் ரெண்டு ஆடியன்ஸ் தான் வராங்க. அதுவும் இந்த லைவ் வந்துச்சு நெட்டு கட்டாகுதா என்னன்னே தெரியல. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னன்னு தெரியலப்பா, லைவ் கட்டாயி கட்டாயி வருது. அதான் சரி கட் பண்ணி கட் பண்ணி பார்க்குறேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? புளிக்குழம்பு, அப்பளம். லாவண்யா முன்னாடியே கேட்டாங்க, அது சொல்லவே இல்லை நான். சுத்தமாக வியூஸே போலையே, என்ன பிரச்சனையாக இருக்கும்? அழகாக இருக்கீங்க சிஸ். அப்படியா? ரொம்ப நன்றிப்பா, நன்றி. ஒரு லைக் பண்ணுங்களேன், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணி விடுங்களேன். அந்த நாலு லைக்கோடய தான் இருக்குது. ஒருவேளை மானிட்டேஷன் கேன்சல் ஆனதுனால நோட்டிஃபிகேஷன் போய் யாருக்கும் காட்ட மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. எனக்கு வியூஸ் ஆயிரத்து பரவாயில்லை, நான் ஸ்டார்ட் பண்ணலாமா? போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ யூடியூப்பில் வந்து புதுசாக அப்டேட் அப்லோட் கொடுத்துருக்காங்க இந்த வாட்டி. இந்த லைவில் சாதாரணமாக வீடியோவில் என்னென்ன செய்யலாம், ஷார்ட்ஸில் என்னென்ன செய்யலாம், அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க புதுசாக. நான் வீடியோ போடுற முடிஞ்ச அளவுக்கு. கேன்சல் ஆகிடுச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம், கேன்சல் ஆகிடுச்சி. எனக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆகி தான் பத்து பதினஞ்சு நாளைக்கிட்ட ஆகிடுச்சே.
ரீயூஸ்டு கண்டென்ட் ஷார்ட்ஸுக்கு வந்துட்டு ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லிட்டு எனக்கு கேன்சல் ஆகிடுச்சு. இன்னும் மூணு மா ஜூன் மாதம் தான் அப்ளை பண்ண முடியும் மானிட்டேஷன். ஒருவேளை அதனால தான் எனக்கு வந்துட்டு வியூஸ் ரெக்கமெண்ட் யூடியூபே பண்ண மாட்டேங்குதா என்னன்னு எனக்கு தெரியலப்பா. இல்லைன்னா ஆயிரம் பேர்னாலும் வருவாங்க, அது கூட இப்போ வரமாட்டேங்கிறாங்க ஒரு லைவ் போட்டால். ஹேய் வெளில போங்க, எங்கே கூட்டிகிட்டு வர, வெளில போ கோழி, வெளில போ. இன்னும் கொஞ்ச நேரம் குழம்பு கொதிக்கணும். நீங்கள் சொன்னால் எனக்கு நல்லா போகுது. டெலிட்டு ஆ சிஸ்டர் அப்படியா? நல்லா போனால் பிரச்சனை இல்லைப்பா. நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி அக்கா. திருநெல்வேலியில் மூலக்கரைப்பட்டி, இட்டடி, இப்படி ஒரு ஊர் இருக்குது. போகிற வழியில் புது பஸ் ஸ்டாண்டு பக்கமே தான், கொஞ்சம் தூரம் தான்.
அதான் என்னன்னு தெரியலப்பா. என்னோட லைவ் வந்து என்னன்னு தெரியல, ஆயிடுச்சு என்னமோ ஆயிடுச்சு, அவ்வளோதான். யூடியூப்கிட்ட தான் சர்ச் பண்ணி கேட்கணும், எதுக்காக எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு யூடியூப்கிட்ட தான் இனிமேல் கேட்டு தான் பண்ணணும் போல். நான் அக்கா நானும் திருநெல்வேலி தான். அப்படியா? சரிப்பா சரிப்பா. வந்துட்டு யூடியூப்கிட்ட தான் ரெக்கமெண்ட் கேட்கணும், எதுக்காக எனக்கு அப்படியே பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்கணும். ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வருவாங்க, அது கூட இப்போ சுத்தமாக வர மாட்டேங்குது. சேனல் நடத்தவே வெறுப்பாக இருக்குது. ஷார்ட்ஸ் மட்டும்தான் போகுது. நான் லைக் பண்ணுறேன். குக்கிங் சேனல் நான் லைக் பண்ணுறேன், ரொம்ப நன்றி. நல்லா போயிட்டு இருந்த சேனல் இப்படி ஆயிடுச்சு, என்ன செய்ய? ம். இது என்னது? இது மெசேஜ் போட முடியாத அளவுக்கு வச்சுருக்காங்க. ஹாய்.
என்ன பண்ணுறீங்க? கிளம்பியாச்சா? ஹாய் சொல்கிறீங்க. இந்த உட்காந்துருக்கேன்ப்பா, சமையல் குழம்பு அடுப்பில் இருக்குது, குழம்பு தாளிக்க மட்டும் செய்யணும், அவ்வளோதான், சாப்பிட்ணும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? காலைல லைவ் போட்டேன்னா லேட்டாக போட்டேன், வியூஸே போகலை. கொஞ்ச நேரம் இப்போ லைவ் போடுவோம் அப்படின்ட்டு வந்தேன். இப்போ அதுக்கு மேலே அதை விட மோசமாக இருக்குது, என்ன செய்ய? சரி ஓகே ரோக்லி, பாய். நான் அந்த ரிப்பீட்டட் லைவ் ஏதாவது ஒன்று கொஞ்சம் நேரம் போட்டு விடுவோம். இதில் தான் வியூஸே போக மாட்டேங்குதே. சரி ஓகே ரோக்லி, நாளைக்கு பார்ப்போம். நான் எதுவும் கேள்வினா கண்டிப்பாக வீடியோவில் கேளுங்க, சொல்கிறேன்.